இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்களும் பணி செய்து வேலை செய்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலே வந்து காத்திருப்பதை பரிசுத்த ஆவியானவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே நாம் பரிசுத்த தேவாலயத்திற்குள் கடந்து வருகின்ற பொழுதெல்லாம் தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என்னுடைய பிரயாசங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வந்து கேட்கின்ற பொழுது மெய்யாகவே உங்களுடைய ஆறு நாட்கள் பிரயாசத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பிரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கொடுக்கிறார். நீங்கள் அவரிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்படுவதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு அதிகமாய் உதவி செய்கிறார். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் ஒரு பகுதியை நாம் வாசிக்கின்ற போது, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு ஆழமாய் சொல்லிக் கொடுக்கிறது. அநேகரை நாம் பார்க்கின்ற பொழுது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக அநேகர் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் நாம் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுவோமே என்றால் நம்மை போல பரிதபிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை என்று இன்னொரு வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வேண்டும், கர்த்தருடைய விசுவாசிக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் இன்னும் அதிகமாய் நமக்கு கற்றுக் கொடுப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் என்ற வார்த்தை கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய விசுவாசிக்கு வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த ஆண்டவர் நமக்கு தெளிவாய் எழுதி வைத்திருக்கிறார். அவருக்குள் நிலைத்திருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம்.
அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக படம் பிடித்து காண்பிக்கிறது. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை தீய நோக்கம் பாவமாம் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய உள்ளத்திலே மற்றவர்களை குறித்து தீய நோக்கத்தோடு கூட நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால் அது பாவம் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இச்சை கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் என்ற வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறானோ அவன் பாவம் செய்கிறதில்லை. முதலாவதாக அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது, பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாய் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினாலே பாவம் செய்ய மாட்டான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு மனிதன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக பிறந்திருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும். இதை அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிற வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மறுபடியும் பிறத்தலாகிய ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்குள் வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தேவனுக்குள் பிறந்திருக்கிற ஒரு அனுபவம், தேவனோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம், ஒருவர் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாத ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒன்று யோவான் ரெண்டு பதினான்கிலே, தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, விதை என்பது தேவனுடைய வசனத்தை குறிக்கிறது. ஒன்று யோ பரிசுத்த யோவான் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தை தேவனால் தேவனிடத்தில் இருந்தது என்று நாம் வாசிக்க முடியும். வித்து என்ற வார்த்தை ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது தேவ வசனமாகிய வித்து நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது நாம் பாவம் செய்ய மாட்டோம் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் வனாந்தரத்திலே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். உபவாச நாட்கள் முடிந்தவுடனே பிசாசானவன் அவரை சோதித்தான் என்று வசனம் சொல்லுகிறது. நீர் பெரியவர், நீர் சகலத்தை உண்டாக்கினவர், நீர் இந்த கல்களை அப்பங்களால் மாற்ற உம்மால் முடியும் என்று சொன்னபோது ஆண்டவர் அந்த பிசாசினிடத்திலே வார்த்தையினாலே ஜெபி ஜெயிக்கிறதை நாம் காண முடியும். தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் இயேசு கிறிஸ்துவை நிறுத்தி கொண்டு, நீர் தாழ குதியும், தூதர்கள் வந்து உம்மை ஏந்திக் கொள்வார்கள் என்று சொன்னபோது இயேசு சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். எனவே வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த தேவ வசனம், ஜீவ வார்த்தை, உயிர் கொடுக்கும் வார்த்தை, வாழ்வளிக்கும் வார்த்தை நமக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது நாம் பிசாசின் கிரியைகளை அழித்து போடுகிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பலமாய் காணப்படுகிறோம். எனவே நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். பத்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறவனாக காணப்படுகிறான். அவரில் நிலைத்திருக்கிறவன் பாவம் செய்கிறதில்லை. ஆண்டவர் அவருக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கும்படியாய், பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தரை பற்றி கொள்ளும்படியாய் ஆண்டவர் நீங்கள் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். இரண்டாவதாக, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க கடவன் என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் அவருக்குள் அவர் எப்படி நடந்தாரோ அப்படியே நாமும் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள், நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவரை போல பரிசுத்தம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து என்று வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்குள் நிலைத்திருந்து அவரை போல நடப்பதற்காக இச்சைகளின்படி நாம் நடக்கக்கூடாது என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவ சித்தம் நம்மில் நிறைவேறுகிறதா அல்லது என்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு நபராக நான் காணப்படுகிறேனா என்பதை குறித்து மிகுந்த தெளிவு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவரைப் போல பரிசுத்த ஜனமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் இன்னும் ஆழமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் நான் அவரைப் போல நடக்க வேண்டும், அவரைப் போல ஜெபிக்க வேண்டும், அவரைப் போல பிதாவோடு கூட காத்திருக்கிற ஒரு தன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அவர் ராம் முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினாரோ, எப்படி அவர் அடிக்கடி வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணினாரோ, எப்படி அவர் அடிக்கடி மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணினாரோ, அப்படியே நான் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய ஆவியானவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிற ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக நாம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் அன்பில் நிலைத்திருப்பான் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்பதை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்ற வார்த்தையை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அன்பில் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் ஏற்கனவே பல விசை தியானித்தபடி அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, உலகத்தின் பாவத்திற்காக அவர் சிலுவையிலே தம்மையே அடிக்க ஒப்பு கொடுத்தார்.
உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார். அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்டார். உலகத்தை மீட்கும் பொருளாக என்று வசனம் சொல்லுகிறது. அவர் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட அவர் தம்மை சிலுவையிலே அர்ப்பணித்து அந்த அன்பை அவர் நமக்குள்ளே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவேதான் நாம் கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோம். எனவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி தம்முடைய அன்பை எனக்காகவும் உங்களுக்காகவும் உலகத்தின் ஜனத்திற்காகவும் வெளிப்படுத்தினபடியினாலே அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையிலே அவர்கள் எல்லாரும் அன்பில் நிலைத்திருந்தார்கள், இயேசுவில் நிலைத்திருந்தார்கள். அன்பில் நிலைத்திருந்து அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனத்தை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, நாம் சகோதரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டு இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்ற வசனத்தை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் அன்பில் நிலைத்திருக்கிறவனாக காணப்படுவான் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் அன்பில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்வதில்லை. இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் பரிசுத்தமாய் நடக்கிற ஒரு நபராக காணப்படுவான். தேவனில் நிலைத்திருக்கிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறவனாக காணப்படுகிறான் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்ட ஜனமாக நாம் காணப்படுகிறோமா? ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் என்ற வார்த்தையின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் நிலைத்திருக்கிற, கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்பப்படுகிற அந்த அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அப்படி இல்லை என்றால் வேதம் சொல்லுகிறது, பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் நாம் அறியப்படுவோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் நிலைத்திருப்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பலமாய் காணப்படுகிறேன் என்று எண்ணுகிறவர்கள் அவருக்குள் நிலைத்திருக்கின்ற பொழுது பாவத்தை விட்டு ஓடிவிடுவீர்கள். அவருக்குள் நிலைத்திருக்கின்ற பொழுது பரிசுத்தத்தை காத்துக் கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்ற பொழுது உங்களுடைய அன்பு பூரணப்படும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்விதமான ஒரு வாழ்க்கையை உடைய ஒரு நபராக காணப்படுகிறேன்? இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அப்படி என்றால் பிரதான கனியாகிய ஆவியின் கனியாகிய அன்பினாலே நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம் நமக்குள்ளே பலமாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, உம்மில் நிலைத்திருக்கக்கூடிய அனுபவத்தை தாரும் என்று சொல்லுவோம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுவீர்கள். அன்பு நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறவர்களாக காணப்படுவீர்கள். தேவ அன்பு உங்களிலே வெளிப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் அதிலே பிரியம் உடையவராக இருக்கிறார். பிதாவானவர் உங்களை காணும் பொழுது மகிமைப்படுவார் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்மை கர்த்தருக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்ப்போம்.
நம்மை அவரிடத்திலே ஒப்படைத்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சிலாக்கியங்களை தாரும். ஆண்டவரே, பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு கிருபையை தாரும், உம்மை போல் வாழக்கூடிய ஒரு கிருபையை தாரும், அன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் என்ற வார்த்தையின்படியே உமக்குள்ளே ஆழமாய் நிலைத்திருக்கிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்பட, பாவத்திற்கு விலகி ஓடுகிறவர்களாக காணப்பட, பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறான் என்ற வசனத்தின்படியே பரிபூர்ணமான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சத்துவத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், உண்மையிலே பலன் கொள்ளுகிற அனுபவத்தால் நிரப்பியருளும். ஆண்டவர் தாமே இவர்களோடு கூட இவர்களுக்காக பெரிய நன்மைகளை கொடுப்பீராக. ஆண்டவரே, அன்பினாலே நிரம்பி இருக்கிற ஒரு பூரண சமாதானத்தை உடைய ஜனங்களாக, ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குறவர்களாக காணப்பட கிருபைத்தார். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.